நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ செய்வாங்க, யா அல்லாஹ் இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபா. ரசூலுல்லாஹ் துஆ யா அல்லாஹ், பயன் தராத கல்வியை விட்டு உன்னிடத்துல நான் என்ன செய்றேன், பாதுகாவல் தேடுகிறேன். எல்லா கல்வியும் பயன் தந்துடணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லா கல்வியும் பயன் தரணும்னு அவசியம் இல்லை. இப்போ பயன் தராத கல்வி அது பயன் தரலைன்னா என்னங்க, கல்வி தானுங்க, கற்றுக்கலாமே. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, டைம் வேஸ்ட்டு, வேணாம், பயன் தராத கல்வி யா அல்லாஹ் எனக்கு வேண்டாம், நான் பாதுகாப்பு தரேன்னா. இப்போ பயன் தரக்கூடிய கல்வி தான் நமக்கு இந்த உலகத்திலையும் பயன் தரும், ஆகிரத்திலையும் பயன் தரும், நம்முடைய வாழ்க்கையை மாற்றும். இப்போ அப்படிப்பட்ட கல்வி அது என்ன கல்வி தான்? அல்லாஹ் தஆலா சொன்ன ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் குர்ஆன்ல. இன்னொரு இடத்துல வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ், அது ஒன்று இருக்கு. நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களோடு ரசூல் இருக்கிறாங்க என்ற கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள். அது ரெண்டாவது கல்வி, அது ஒரு கல்வி இருக்குது. அதில் தான் இன்னைக்கு சமுதாயம் ரொம்ப பின்தங்கி இருக்குது. அதில் வந்து சமுதாயத்துக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை, கவனமும் இல்லை, அதை பற்றி எந்த ஒரு விழிப்புணர்வும் இல்லை. ரொம்ப அதை வந்து அலட்சியப்படுத்தி அப்படி ஒன்று இருக்கிறதாக யாருக்கும் தெரியவும் இல்லை. அப்படி சொன்னாலும் கேள்வி கேட்குறாங்க, என்ன நீங்கள் எங்களுக்கு என்ன ஈமான் இல்லைன்னு சொல்கிறீங்களா? இது எதுக்குங்க நாங்கள் அப்படி, எங்களுக்கு என்ன ஈமான் இல்லையா, நாங்கள் என்ன காஃபிரா, நாங்கள் முஸ்லீம் தானே. அதுக்கு தான் அல்லாவே அதுக்கு பதில் சொல்லிட்டான். என்ன பதில்? நீங்கள் ஈமான் கொண்டிருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் முஸ்லீமாக தான் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன தான் இருக்கிறீங்க? முஸ்லீமாக தான் இருக்கிறீங்க. இன்னும் மூமினா ஆகலை. நீங்கள் மூமினா ஆகலை. மூமினா ஆகணும்னு சொன்னால் உங்களுடைய உள்ளத்தில் ஈமான் வர வேண்டும். ஆனால் இன்னைக்கு என்ன நினைச்சிட்டாங்க மக்கள், முஸ்லீம்னாலே மூமின் தான் நினைச்சுக்கிட்டாங்க. முஸ்லீம்னாலே ஈமான் வந்துருச்சு, முஸ்லீம்னு சொன்னாலே ஈமான் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டாங்க. இல்லை, உள்ளத்துல ஏன் ஈமான் வரலைன்னா, உள்ளத்துல எப்போ ஈமான் வரும்? அந்த ஈமானுடைய விளக்கங்கள் எந்த அளவுக்கு வருகிறதோ அந்த அளவுக்கு தான் உள்ளம் அந்த ஈமான் என்ன செய்யும், பற்றி கொள்ளும். இல்மு வேணும், கல்வி வேணும், ஈமானை பற்றிய கல்வி. இப்போ எந்த அளவுக்கு ஈமானை நம்ம கற்றுக்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்தில் ஈமான் என்ன செய்யும். அப்போ அது மாதிரி ஈமான் எத்தனை நாள் பழகி இருக்கிறீங்க, ஈமான்ல என்ன பயிற்சி எடுத்திருக்கிறீங்க? மாதிரி ஈமானை கொண்டு வந்து வச்சாச்சு, ஈமான் கொண்டு இருக்கிறீங்க, ஆனா இன்னும் அதை என்ன செய்யல, உங்களுடைய பழக்கத்துல வரல. அதுதான் இஸ்லாம்ன்றது. இஸ்லாம்ன்றது ஈமானுடைய ஆரம்பம். இஸ்லாம் வந்துருச்சு, ஆனால் அது இன்னும் என்ன செய்யணும், உங்களுடைய பழக்கத்தில், உங்களுடைய பயிற்சியில், உங்களுடைய வாழ்க்கையில் வரணும். அப்பதான் ஈமான்.